வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது மகர ராசியின் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு பொது பலன். வரும் சுபக்கிருது ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தை மூன்றாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி மாலை ஆறு நாலு மணிக்கு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்கிறார். அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி மாதம் பதினைந்தாம் நாளான மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சூரிய பகவானின் புத்திரரான சனி பகவான் நம் வாழ்வில் நாம் செய்யும் நற்செயல்கள் தீய செயல்களுக்கு ஏற்றாற்போல் நன்மை தீமைகளை வழங்கக்கூடியவர். சனியானவர் கும்ப ராசியான தனது ஆட்சி வீட்டில் நின்று தான் நின்ற நிலைக்கு ஏற்ப பல சுப செயல்களை இனி வருகின்ற இரண்டரை ஆண்டுகளுக்கு அளிக்க உள்ளார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியான ஜென்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான புத்திரஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியது மகர ராசி. உங்கள் ராசியில் இருந்து சனி பகவான் ராசியிலிருந்து விலகி இரண்டாம் இடமான தனஸ்தானமான கும்ப ராசிக்கு செல்ல உள்ளார். ஏழரை சனியின் கடைசி அத்தியாயம் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இதுவரை மகர ராசியிலேயே சஞ்சரித்து வந்த சனி பகவானால் மனவேதனை, மனபாரம் அதிகமாக இருந்திருக்கும். உங்களின் வேலை தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி தெளிவு பிறக்கும். பொதுவாக ஏழரை சனி விலகும்போது நல்ல பலன்களையும் சூழலையும் கொடுத்துவிட்டு தான் செல்வார் என்பார்கள். தற்பொழுது பாத சனி எனும் ஏழரை சனியின் கடைசி அத்தியாயம் மகரத்திற்கு நடக்க உள்ளது. அந்த வகையில் மகரத்திற்கு சிறப்பான பலன்களை பெற தற்போதே சாத்தியக்கூறுகள் உண்டாகும். ராசிநாதன் சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மகரத்தில் இருந்து மற்றொரு சொந்த ராசி கும்ப ராசிக்கு செல்ல உள்ளார். மனக்கவலைகள் நீங்கும், நிம்மதி அதிகரித்து நல்ல தூக்கம் வரும். சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் வீடான தனம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு ஆட்சி பெற்று விளங்குவதால் உங்களுக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. புதிய வாகனம் வாங்குவது நன்மை பயக்கும். பழைய வாகனத்தை தவிர்க்கவும். இந்த சனிப்பெயர்ச்சி காலமான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரையிலான காலத்தில் தற்பொழுது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆண்டு கிரகம் என்பதால் அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து காலத்தில் உங்களுக்கு பல வகையில் சிறப்பான பலன்களை தருவார். குருவின் இந்த அமைப்பின் காரணமாகவும் சனியின் சாதக நிலை காரணமாகவும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் உண்டு.
ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் கர்ம காரகன் எனும் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உங்களின் தொழில் சிறக்கும். தொழில் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலம் லாபம் கிடைக்கும். தொழிலாளர்களுக்கு வருவாய் உயர்வும் பதவி உயர்வும் அடைவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. பணியிடத்தில் சக ஊழியர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். உத்தியோகம் தொழில் துறையில் இடமாற்றங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. அதுவும் உங்களுக்கு சாதகமான விரும்பத்தக்க மாற்றமாகத்தான் இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாகவும் தாமாக முன்வந்து ஆதரவு தரக்கூடிய சூழல் இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று இருப்பதால் நீங்கள் புதிய வீடு மனை வாங்க, கிரகப்பிரவேசம் செய்ய சாதகமான காலமாக இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி காலமான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரையில் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்தாம் வீட்டில் குருவின் சஞ்சாரம் நிகழும் என்பதால் அடுத்த சனிப்பெயர்ச்சி நடப்பதற்குள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் சிறப்பாக உண்டு. குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சனியின் பார்வை எப்படி என்று பார்க்கலாம். சனியின் மூன்றாம் பார்வை. சனி பகவானின் மூன்றாம் பார்வையால் ராசிக்கு நான்காம் இடமான தாயார் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தி படிப்பது அவசியம். இல்லையேல் கல்வியில் பெரிய அளவில் சோபிக்க முடியாது. சனி பகவானின் ஏழாம் பார்வையால் ராசிக்கு எட்டாம் வீடான ஆயுள் துஸ்தானத்தை பார்க்கிறார். பொதுவாக ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஆயுள் உடல்நல பாதிப்பு ஏற்படும் என்பது விதி. ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்கள் ராசி அதிபதியாகவும் ராசி ஆட்சி பெற்று இருப்பதாலும் ஆரோக்கிய பாதிப்பு தராது. அப்படியே உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். காற்று சார்ந்த உடல் நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். சனி பகவானின் பத்தாம் பார்வையால் ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களின் தொழில் வாழ்க்கை சிறக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள், புதிய தொழில் முயற்சிகள், விரிவாக்கம் போன்ற விஷயங்களால் மகிழ்ச்சியையும் லாபத்தையும் சிறப்பாக பார்க்க முடியும். மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் அருகில் உள்ள சனி பகவானுக்கு உகந்த ஆலயத்திற்கு சென்று வருவது நல்லது. சனிக்கிழமைகளின் அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யவும். மகர ராசி நேயர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.